பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் உள்ள இரண்டு கப்பல்கள் முப்பது டிகிரி மற்றும் அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. கலங்கரை விளக்கத்தின் உயரம் ஹெச் மீட்டர். இரு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன எனில் இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட கல தொலைவு நாலு ஹெச் ரூட் நாலு H by root three metre என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை வச்சு வரைபடம் வரைஞ்சுக்கலாம். இதில் ஏபி என்பது கலங்கரை விளக்கம். படத்தில் ஏபி ஆனது கலங்கரை விளக்கமாக இருக்குது. என்னென்ன மதிப்புகள் தெரியுதோ அந்த மதிப்புகள் ஒன்றொன்னே எழுதிக்கிறோம். கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய மதிப்புகள் படத்திலிருந்து ஏபி என்பது கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கத்தின் உயரத்தை ஹெச் மீட்டர் என கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஏபி ஆனது ஹெச் மீட்டர்னு எழுதிக்கலாம். அதே போல் இரண்டு கப்பல்களின் நிலைகள் சி மற்றும் டி அப்படிங்கிறது இரு கப்பல்கள். இரு கப்பல்களில் கலங்கரை விளக்கத்தின் அந்த செங்குத்து கோட்டில் இருந்து மை கலங்கரை விளக்கத்தின் மையப்புள்ளியில இருந்து சி என்ற கப்பலுக்கும் டி என்ற கப்பலுக்கும் இடையேயான தொலைவை எக்ஸ் மற்றும் ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். சி மற்றும் டி என்பவை இரு கப்பல்கள். இதில் பிசி மையப்புள்ளியில இருந்து பிசி என்ற கப்பலுக்கு இடையே சி என்ற கப்பலுக்கு இடையேயான தொலைவை எக்ஸ்ன்னும் மற்றும் அதே மையப்புள்ளியில இருந்து டி என்ற கப்பலுக்கு இடையேயான தொலைவை பிடி என்பதை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். பிடி ஈக்குவல் டு ஒய் என்க. கணக்கிட வே நிரூப வேண்டிய நிபந்தனை இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதாவது பிசியின் மதிப்பானது பி சிடியின் மதிப்பானது நாலு ஹெச் ரூட் த்ரீ நாலு ஹெச் பை ரூட் த்ரீ மீட்டர்னு காட்டணும். செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இரண்டு செங்கோண முக்கோணங்கள் இருக்குது. கோணமானது முப்பது டிகிரி அறுபது டிகிரின்னு இறக்க கோணம் கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து கோணம் சி ஒன்று விட்ட கோணம் முப்பது டிகிரின்னு கோணம் டி ஒன்று விட்ட கோணம் அறுபது டிகிரின்னு எழுதிடுறோம். ஏபிசியில் டேன் முப்பது டிகிரி எடுக்கிறோம். டேன் முப்பது டிகிரிக்கு டேனுக்கு எதிர்பக்கமானது ஏபியா இருக்குது. ஏபி பை அடுத்துள்ள பக்கமானது பிசி. டேன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு equal to A B H by B C ஆனது எக்ஸு. இப்போ குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா ஒன்று பெருக்கல் X X equal to root மூணு பெருக்கல் ஹெச் ரூட் மூணு ஹெச். இது எக்ஸின் மதிப்பு. இதே போல் மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏபிடியில் செங்கோண முக்கோணம் ஏபிடியில் tan அறுபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கமானது ஏபி பை அடுத்துள்ள பக்கமானது பிடி. அறுபது டிகிரியின் மதிப்பு ரூட் மூணு. ஏபி என்பது ஹெச் பை பிடிங்கிறத ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். இதிலிருந்து ஒய்யின் மதிப்பு என்னன்னு எழுதிக்கலாம். ஒய் ஈக்குவல் டு இடது பக்கம் கொண்டு போய்க்கலாம். ஹெச் பை பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரூட் மூணு வலது பக்கம் வரப்போ வகுத்தல் ஆயிடும். Y equal to h by root மூணு. கணக்கிட வேண்டியது சிடி தான் கணக்கிடணும். சிடி எப்படி எழுதிக்கலாம்? இரு கப்பல்களுக்கு இடையேயான தொலைவை சிபி ப்ளஸ் பிடின்னு பிரிக்கலாம். அப்போ சிபிங்கிறது எக்ஸு ப்ளஸ் பிடி என்பது ஒய். எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை கூட்டிக்கலாம். எக்ஸின் மதிப்பானது ரூட் மூணு ஹெச் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பானது ஹெச் பை ரூட் மூணு. ரெண்டையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு மூணு h plus h by root மூணு. மூணு ஹெச் ப்ளஸ் ஹெச்சுங்கிறப்ப நாலு ஹெச் பை மதிப்பானது ரூட் மூணு. நிறுவ வேண்டிய நிபந்தனை இதுதான். தேர்ஃபோர் இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு நாலு h by root three metre என நிரூபிக்கப்பட்டது. Thank you.